என்ன பண்ணுறீங்க? சாப்பாடு மெனக்கட்டு வச்சா சாப்பிட மாட்டீங்க. சாப்பாடு லேட்டாகிற டயத்தில் தான் எல்லாம் வரிசை கட்டி படுத்து கிடக்கு. ம். எல்லாம் களைச்சி போயிட்டு வெயிலில். ம். ஏண்டி களைச்சி போயிட்டாமா வெயிலில்? இந்த கருவேப்பிலை கருவேப்பிலை களைச்சி போயிட்டாடா. எல்லாம் வந்து படுத்துட்டியே. உங்கள் அண்ணன் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுங்கிறான். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வாங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கும் புரியலை. தனியாக உங்களுக்கு ஒரு வீடு கட்டுறதா? ம். வீடு கட்டுற அளவுக்கு வசதி இருந்தால் நான் ஏன் அடுத்தவங்கள்ட்ட பார்த்துக்குவோம். அடுத்தவங்கள்ட்ட கையில் அவசியம். ரொம்ப டயர்டாயிடுச்சோ குட்டீஸுக்கெலாம்? ம். ஆ, என்ன பண்ணுறது, வீட்டிலே இருந்து பழகிட்டேன் 40 வருஷமாக. அதனால் விட்டுட்டு போனாலே பிள்ளைங்க ஒரு மாதிரி ஆகிடுது. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். லைவ் போட்டு 3-4 நாள் ஆக போகுது. வந்துட்டு ஓடிட்டாங்க. என்னப்பா நாய்க்குட்டிலாம் கட்டுறாங்களேன்ட்டு. ஹாய் ஹலோ வாங்க. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. தொடர்ந்து லைவுக்கு வர்றவங்களா இல்லை புதுசாக லைவுக்கு வர்றவங்களா? அநேகர் இந்த பிள்ளைங்களுக்காக உதவி செய்கிறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிம்மா எல்லாருக்கும். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து லைவ் போட முடியலை, என்னாச்சு? ஏண்டா இப்போ யார் திட்டு போயிடறானா? பகலிலேயே ஒரே சவுண்டு, யாரோ வந்திருப்பாங்க. ஹாய் ஹலோ வாங்க, வணக்கம், மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அநேகர் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஒரு ஹாய் சொல்லுங்கள். இந்த சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி சொல்கிறது, நான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப யோசனை பண்ணேன் லைவு போடுறதுக்கு. அப்புறம் வந்து உதவி கேட்டு என்னோடய நம்பர் போடுறதுக்கெலாம் உதவிக்கு ரொம்ப யோசனை பண்ணேன். ஏன்னா யாரும் அதை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு. ஆனால் அந்த மாதிரி யாரும் இல்லை. ஆனால் இது வரைக்கும் வந்து அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணலைனாலும் அந்த மாதிரி ஒரு மிஸ்யூஸ் பண்ணலை. அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம். மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வரீங்க, ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? இந்த சேனல், இந்த பிள்ளைங்களுக்காக இந்த சேனல் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்கன்ட்டு மெசேஜ் பண்ணுங்கள். பார்க்குறீங்க, மெசேஜ் பண்ண மாட்டீங்க. தயவுசெய்து மெசேஜ் பண்ணுங்கள். சேனலை போய் பாருங்கள். சேனலில் என் நம்பர் இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைங்களோட கருத்தடைக்கு மட்டும் உதவி செஞ்சால் எனக்கு போதும். அவங்களோட சாப்பாடு செலவு அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். இந்த அம்மா பட்டம்மாவுக்கும் வெள்ளச்சிக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஜூன் வந்து 25ஆந்தேதி கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. லைவுக்கு வர்றீங்க, பார்த்துட்டு ஓடுவீங்க. தயவுசெய்து ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? என்னம்மா, என்ன அன்றைக்கி சாப்பாடு வச்சாலும் இறங்காது. மதியமே கொண்டாந்து பிரியாணிலாம் வச்சேன், சாப்பிட்டாங்க. இப்போ சாதமும் குழம்பும் தான் இருக்குது. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். Hi hi. அப்படியே உங்கள் பேரையும் மெசேஜ் பண்ணியிருக்கேம்மா தமிழ்லையே. அது ரொம்ப சின்ன எழுத்தாக இருக்குது, தெரியல கரெக்டாக. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வர்றீங்க, பார்த்துட்டு ஓடிடுறீங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க?
அஜித் அருணா? ஹாய்மா அருண், எப்படி இருக்கீங்க? நல்லாயிருக்கோம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளை பிரார்த்திக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கிங்க. ஹாய்மா ஹாய்மா. ம். அதான் அந்த இது தமிழில் போடுறது கூட கொஞ்சம் பெரிய எழுத்தாக தெரியுது. இங்கிலீஷில் சுத்தமாக எனக்கு தெரில. ம், சரிம்மா, சாரி. ம், அர்ஜுனா? ஓகே ஓகேம்மா. ரொம்ப நன்றி. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பிள்ளைங்களுக்காக அநேக சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த பிள்ளைங்களுக்காக இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு வாய் சோறு கிடைக்கிறதுக்காக தான் இவ்வளோ பாடுபடுற மாதிரி இருக்குது. தயவுசெய்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குற நீங்கள் இந்த பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செய்கிற உதவி வந்து முழுக்க முழுக்க இந்த கால பைரவர் இவங்களுக்கு மட்டும்தான் அது போய் சேரும். கண்டிப்பாக வந்து அது வந்து அவங்களுக்காக நான் கையேந்தி உங்கள்கிட்ட நிற்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து நான் விரயம் பண்ண மாட்டேன். நான் ஒர்க் பண்ணுறது வந்து நான் ஆட்டோ ஓட்டுறேன். பிள்ளைங்களை காட்டணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி பிள்ளைங்களை காட்டி லைவ் போடுறேன். இடையில வந்து நான் நான் என்ன என்ன என் முகத்தையும் காட்டி லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். பிள்ளைங்களை காட்டி லைவ் போடணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து லைவ் போடுறேன். அநேக சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கே ரொம்ப நன்றி. கோயம்புத்தூராம்மா நீங்கள்? ஓகேம்மா ஓகேம்மா. கோயம்புத்தூர்லாம் ரொம்ப ஒரு நல்ல அறிமுகமான ஒரு ஊர் தான். நாங்கள் திருப்பூரில் தான் இருந்தோம். ஒரு 10 வருஷம் போல் நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அப்புறம் வந்து 2014இல் தான் நாங்கள் இங்கே வந்துட்டோம். திருப்பூரில் தான் இருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்தது கோயம்புத்தூரில் தான் வந்து ஒரு 6 மாதம் இருந்தேன். அப்புறம் திருப்பூர் வந்துட்டு திருப்பூரில் தான் நாங்கள் கிட்டத்தட்ட 10 வருஷம் போல் இருந்தோம். ம். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். சென்னையாம்மா நீங்கள்? ஓகேம்மா ஓகேம்மா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. சென்னையில் வந்து ஃபைனான்ஸ் வேலை பார்க்குறீங்களோ? ஓகேம்மா ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா. உங்கள் பிள்ளைங்களுக்காக ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். நாங்கள் இப்போ இருக்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கோம். லைவ் வந்து முன்னாடி நான் தான் பேசினேன். லைவில் இப்போ பேசி தான் லைவ் போட்டேன். இருந்தாலும் நான் வந்து சேனலில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து யாருக்காக சேனல் ஆரம்பித்து யாருக்காக உதவி கேட்குறேங்கிறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக தான் இப்போ பிள்ளைங்களையும் காட்டி நான் லைவ் போடுறேன். யாரும் தவறாக நினைக்காதீங்க. என்னோடய சேனலில் நம்பர் இருக்குது. தயவுசெய்து வந்து உங்களால் முடிஞ்ச உதவி, 10 ரூபானாலும் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். ஒரு வேளை பாலுக்கோ இல்லை சாப்பாட்டுக்கோ இது உதவியாக இருக்கும். யாரும் தவறாக நினைக்காதீங்க. வந்து இந்த பிள்ளைங்களுக்காக தான் நான் வந்து மெயினாக வந்து சேனல் ஆரம்பித்து, ஏன் சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு வருஷம் ஆக போகுது. ஆனால் வந்து நான் லைவ் போடவும் கிடையாது. ரெண்டாவது வந்து நான் யார்கிட்டையும் ஹெல்ப்பு கேட்டதும் இல்லை. என்னோட இதில் தான் நான் வந்து என்னோடய வருமானத்தில் தான் இவங்களோட மொத்த செலவுமே நான் இது வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டேன். இப்போ முடியாத பட்சத்துக்காக தான் இப்போ வந்து கருத்தடைக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து நான் என் நம்பரை வந்து சேனலில் போட்டிருக்கேன். நான் உதவியும் கேட்குறேன். தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். அந்த காலபைரவருக்காக நீங்கள் உதவி செய்யுங்க. காலபைரவர் வந்து நான் என்னோடய குடும்பத்தையும் உங்களோட குடும்பத்தையும் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். இது வந்து பிஸ்னஸோ இல்லை வந்து எதுவும் இது கிடையாது. இது முழுக்க முழுக்க அவங்களுக்கு அவங்க இந்த பூமியில் நம்ம பூமியில் பிறந்து வாழ்கிற மாதிரி அவங்களும் இந்த பூமியில் பிறந்திருக்காங்க. அவங்களும் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு வேளை ரெண்டு வேளை சாப்பாடாச்சும் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தினால தான் இந்த லைவ் போடுறேன், வீடியோவும் போடுறேன். தயவுசெய்து யாரும் தவறாக நினைக்காதீங்க. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். இரவு மாலை வணக்கம். சாரி, மாலை வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும் இங்கே நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து லைவுக்கு வர்றவங்களாம் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் இங்கே நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எல்லாம் நல்லாயிருக்கு. நிறையா அநேகர் வந்து இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கே ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அட்லீஸ்ட் உங்களால் உதவி செய்கிற சூழ்நிலை இல்லைன்னா கூட இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அதன் மூலயமா அவங்களுக்கு வந்து எதுவும் உதவி கிடைச்சா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு வேளைங்கிறத அவங்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்க எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். அவங்களோட கருத்தடைக்கு அப்புறம் வந்து இந்த தடுப்பூசி போடணும். இப்போ இவங்க 4 பேர் இருக்காங்க. இவங்க எல்லோரும் ஒன்றா 8 பேர். இப்போ 4 பேர் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ 3 மாதம் ஆயிடுச்சு. 45 நாள் ஊசி இன்னும் போடலை.
45 நாள் ஊசியே போடலை. அது மெயினாக வந்து ராஜா ஆர். ஹலோம்மா, ராஜாம்மா வாங்க, எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? இல்லைம்மா, நான் இத்தனை நாள் அப்படி தான் லைவ் போட்டுட்டு இருந்தேன். வந்து சேனல் வந்து இந்த பிள்ளைங்களுக்காக தான் ஆரம்பித்தது. அதனால தான். இந்த பிள்ளைங்களுக்காக தான் சேனலே ஆரம்பித்தது. அதனால தான் அந்த பிள்ளைங்களை காட்டி நான் லைவ் போட்டுட்ருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அப்படி தான் போட்டுகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் தான் நேரடியாக பேசி லைவ் போட்டேன். நீங்கள் கன்னியாகுமரியாம்மா? ஓகேம்மா, ஓகேம்மா. நான் இன்னும் அங்கே மட்டும்தான் வரல. ஓரளவுக்கு நான் வந்து இது சேனல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் ஊரெல்லாம் போயிருக்கேன். ஆனால் வந்து இன்னும் கன்னியாகுமரி போகல. ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா கன்னியாகுமரி டு லடாக்கு போகிறதா தான் பிளானிங்காக இருந்துச்சு. தனியாக போகிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருந்தனால தான் எங்கள் ஊர்லேருந்தே நான் கிளம்பிட்டேன். இல்லாட்டினா எனக்கு ஆனால் இன்னொரு டைம் கண்டிப்பாக போனால் கன்னியாகுமரி டு லடாக்கு, அதாவது நம்ம எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டு எல்லையிலேருந்து இந்தியாவோட எல்லைக்கு போகணுன்னு ஒரு ஆசை. இப்போ வந்து எங்கள் ஊர்லேருந்து லடாக் வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. 2023ன்னு நினைக்கிறேன். 23இல் போயிட்டு வந்தாச்சு. ஆனால் திரும்பி போனால் நம்ம ஊருக்கு கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாட்டு எல்லை தானே, அங்கேருந்து லடாக் போகணுன்னு ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பாக வந்து அது எப்போ நடக்கும்னு தெரியலை, பார்ப்போம். ம் வாங்கம்மா வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கன்னியாகுமரி வரணும். இப்போ தான்மா வண்டிக்கே போயிட்டு வந்தேன். ஆட்டோ பார்க்குறீங்களா? இப்போ தான் வண்டிக்கு போயிட்டு வந்தேன். எந்த ஊரில் இருக்கீங்க? நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம். இப்போ தான் வண்டிக்கு போயிட்டு வந்தேன். அதோட தான் பிள்ளைங்களை காட்டி ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டுன்னு சொல்லிட்டு தான் இப்போ லைவ் போட்டுட்ருக்கேன். இன்னும் வந்து இன்னும் இனிமேல் தான் செய்யணும். மதியம் ஒரு வாட்டி வந்தேன். வந்து இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு திரும்பி வண்டிக்கு போனேன். என்னோடய ஆட்டோ தான்மா ராஜாம்மா, என்னோடய ஆட்டோ தான். ஆட்டோவுக்கு தான் இப்போ ஒரு வருஷமாக போகலை. இப்போ தான் ஒரு 10, ஆமாம், இந்த திங்கக்கிழமை வந்தால் ஒரு 15 நாளாக இப்போ தான் போயிருக்கேன். ஓகேம்மா ஓகேம்மா. ஹாய் ஹலோ வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டு பிள்ளை கிட்டத்தட்ட இப்போ நான் ஒரு வருஷமாக வீட்டிலே இருந்தேன்னா அதனால் உங்களுக்கு நல்லா பழகிருச்சு. நான் வீட்டிலே இருந்து இப்போ விட்டுட்டு போனோன்னே எல்லாம் ரொம்ப சேடாக ஃபீல் பண்ணுறாங்க. எப்படா நான் வருவேன்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துருக்காங்க.
ஹாய்மா ஹாய்மா. ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைவுக்கு வரவங்க ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. அநேக இந்த பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு தொடர்ந்து வாங்க, பேசலாம். ராஜாம்மா சேனலாக வச்சுருக்கீங்க? சேனல் வச்சுருக்கோங்க, சேனல் இருக்குன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணலாம். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எப்படி போகுதுங்கிறீங்களா? ஏதோ போயிட்டுருக்கு. எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் வந்து யாரை கேட்டாலுமே வந்து நல்லா போகுதுன்னு கொஞ்சம் பேர் தான் சொல்லுவாங்க. சில பேர் சொல்ல முடியாது. அது மாதிரி தான் இருக்குது. ஏதோ போயிட்டுருக்கு. இப்படியே இருந்தால் கூட போதும்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா என்னோடய சூழ்நிலை தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒருத்தவங்க சூழ்நிலை கேட்டோம்னா அதுக்கு மேலே இருக்குது. நான் பையன், நீங்கள் பையனா? ஓகே ஓகே, சரிம்மா சரி. அம்மா அம்மான்னு சொல்கிறதுனால அது வந்து நான் பொதுவாகவே வந்து யார் லைவில் வருவாங்கன்னு தெரியாது. வயசானவங்களா இல்லை வந்து அண்ணனா தம்பியா அக்காவா தங்கச்சியா யார் எப்படின்னு தெரியாது. அதனால் பொதுவாகவே அப்படி சொல்லிடுறது. பெரும்பாலும் நேராக பார்த்தாலுமே நான் வந்து அப்படி தான் பேசி எனக்கு கொஞ்சம் பழக்கம். அதனால தான் நீங்கள் பையன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து பையன்னா ஆமாம், எனக்கும் பையன் இருக்காங்க. அவங்களும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. எனக்கு வந்து பையன் ஒன்று, பொண்ணு ஒன்று. பையன் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு ஐடியில் வேலை பார்க்குறாங்க. இப்போ தான் போகிறாங்க. ஒரு 3-4 வருஷமாக போயிட்டுருக்காங்க. பாப்பா வந்து இது பிபிஏ முடிச்சுட்டு இப்போ டெம்ப்ரவரியாக கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இன்னும் அவங்க படித்ததுக்குள்ள ஒரு வேலை கிடைக்கல. ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சென்னைக்கு தான் வந்திருந்தாங்க. சென்னையில் தான் வந்து கொஞ்ச நாள் இருந்தாங்க. சென்னையில் கொஞ்ச நாள் வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து சென்னை செட் ஆகலை. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அறிமுகம் இல்லாத இந்த ஊரும் அந்த ஊருக்கும் ரொம்ப வித்தியாசம் அதிகம். கொஞ்சம் அந்த அவங்க வந்த டைம் வந்து புயல் அடிச்சிச்சு. ஆமாம், புயல் இருந்துச்சு, புயல் அடிச்சிச்சு. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு முடியலை. அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு இப்போ இங்கே தான் வேலை பார்க்குறாங்க, திருச்சியில். திருச்சியில் ஒரு கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்க. ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க. லைவுக்கு வரங்க ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க.
ஹாய்மா, வாங்க. மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சாச்சா? நான் இப்போ தான் வந்தேன் வண்டிக்கு போயிட்டு. போகலையா, ஒரு வருஷமாக போகலையா, அதனால் கொஞ்சம் ஓட்டம் ரொம்ப கம்மி. காலையிலேருந்து ஒரு மூணு நாலு சவாரி தான் வந்திருக்கு. ஃபோன் சவாரி தான் மெயினு. அதனால் வந்து சவாரி அதிகம் இல்லை. அதனால் சரின்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன்னா ஒன்றும் சவாரி வர மாதிரி தெரியல. அதனால் சரின்னு சொல்லிட்டு வந்துடலாம், வந்துட்டு பிள்ளைங்களுக்காச்சும் சாப்பாடு போடலாமேன்ட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஒரு வருஷம் போல் அவங்களோட இருந்துட்டேனா, அதனால் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவங்களும் பாவம் அந்த வெயிலையும் அதுலையும் கலந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால சரி ஏன் இங்கே உட்காந்துருக்கிறது, வீட்டுக்காச்சும் போகலான்ட்டு வந்துட்டேன். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைவுக்கு வரவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கம்மா. யார் லைவில் இருக்கிறவங்க தொடர்ந்து பேசுங்க. ராஜாம்மா, லைவில் இருக்கீங்களா? லைவில் இருந்தால் ஏதாச்சும் பேசுங்க. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். அநேகர் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வாயில்லாத ஜீவனுக்கு பைரவருக்காக அநேகர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, சேனலில் பாருங்கள், இந்த பிள்ளைங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். தம்போ, டேய் இரு, எங்கே போகிற தம்போ? இது மட்டும்தான் வம்புனி வம்புனி. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எல்லாம் வந்து படுத்துருச்சு பாவம்.
ஹாய் ஹலோ, லைவில் இருக்கிறது யார்? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைவுக்கு வரீங்க, ஒரு ஹாய் சொல்ல மாட்டீங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கள். தம்போ இந்தா இந்த உட்காந்து கிளம்புறேங்க. இவன் பேரில் தான் ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பித்தது. இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டான். இவர் தான் தலைவர். தலைவரே, என்ன பண்ணுறீங்க? தலைவரே, தலைவரே, உங்கள் பொண்ணான முகத்தை கொஞ்சம் காட்டுறீங்களா? ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். ஒரு மூணு, ஆமாம், சனிக்கிழமை அன்னைக்கு லைவ் போட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லைவ் போட முடியல, ஊருக்கு போயாச்சு, விசேஷம். நாங்கள் இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? யாரும்மா லைவில் இருக்குது? ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைவுக்கு வரீங்க, ஒரு ஹாய்னாச்சும் சொல்லிட்டு போங்க. பேச நேரம் இல்லாதவங்க ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு போங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஒரு ஹாய் சொல்லுங்கள். அநேகர் இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கால பைரவருக்காக, வாயிலாஜீவனுக்காக அநேகர் வந்து இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து லைவுக்கு வாங்க, பேசலாம். பிள்ளைங்களை காட்டணுங்கிறதுக்காக தான் லைவ் இப்படி போட்டுட்ருக்கேன். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். ஹாய் ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம்.
ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். நல்ல கிளைமேட் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? மழை வரும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. நல்லா கிளைமேட் செம்மையாக இருக்குது இப்போதைக்கு. காலையிலேருந்து வெயில் பின்னி எடுத்துட்டு. ஹாய், ஹலோ, வாங்க பேசலாம். மாலை வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள்.